வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன் மூணு ஸ்வீட் ரெசிபி, அவல், சீடை, அப்பம். சிம்பிளாக டேஸ்ட்டாக கிருஷ்ணருக்கு பிடிக்கிற மாதிரி வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் கிருஷ்ணருக்கு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். முதல்ல சூப்பர் டேஸ்டி ஸ்வீட் சீடை பண்ணலாமா? வாங்க.
டேபிள் ஸ்பூன் எள்ளு, நூறு கிராம் அரிசி மாவு, அதாவது ஒரு முழு கப் வந்துச்சு. நாலு டேபிள் ஸ்பூன் உளுந்த பவுடர், தண்ணி ஒரு கிளாஸ், ஏலக்காய் மூணு தட்டி எடுத்திருக்கேன், மூணு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய். ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. கால் கப் வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. கப் அளவுக்கு தண்ணி. வெல்லம் வந்து இந்த தண்ணியோட சேர்ந்து நல்லா கரையணும். வெல்லம் இந்த அளவுக்கு கரைஞ்சோடனே மூணே மூணு ஏலக்காய் தட்டி எடுத்திருக்கேன். அதை இதுக்குள்ளே சேர்த்துக்க போகிறேன். ஏலக்காய் இதுக்குள்ளே சேர்க்கும் போது என்ன ஆகும்னா, இந்த வெல்லத்தோடையே ஏலக்காவோட ஃப்ளேவர் எசன்ஸ் வந்து அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் ஆகிடும்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க.
கடாய் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு எடுத்திருக்கேன், வெள்ளை எள்ளு. இதை சேர்த்துக்கோங்க.
எள்ளு பொரிஞ்ச உடனே சும்மா டப்பு டப்புன்னு சவுண்டு வரும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்துடலாம்.
பவுலில் கொட்டிடுங்க. அரிசி மாவு ரெண்டு கப் சேர்த்துக்கோங்க. அதாவது ரெண்டு கப்னா ஒரு ஃபுல் கப். நம்ம வெள்ளை எடுத்தது இந்த கப் அளவு. இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதுதான் அளவு. மாவோட கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது, ஜஸ்ட்டு சூடு மட்டும் ஏறினா போதும். மாவு நல்லா சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜ் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு அரிசி மாவை ஜலிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பவுலில் ஜலிக்கும் போது கிண்ணத்தில் இப்படி எடுத்து போட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஜலிச்சிடலாம். வறுத்த எள்ளை இதில் கூட சேர்த்துக்கோங்க. உளுந்து பொடி நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் பாக வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வெல்லத்தில் ஏதாவது துரும்பு இருந்தாலும் வெளியே வந்துடும். வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டாம். இன்னும் மெஷர்மெண்ட்டில் போடுங்க, எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக வரும். நீங்கள் எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியும் சேர்க்க வேண்டாம். நான் சொன்ன இந்த அளவே வந்து கரெக்டாக இருக்கும், சரிங்களா? ஓகே, கையில் எடுத்தால் இந்த மாதிரி வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், ரெஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படியே விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மாவு ஒரு விட்டு இப்படி உருட்டிக்கோங்க. இப்படி உருட்டினீங்கன்னா இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உருண்டை பிடிக்கிறதுக்கு.
இப்படி வச்சுக்கோங்க. ஆ வச்சு உள்ளங்கையில் வச்சு இப்படி உருட்டிடுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்க, லேசாக பண்ணாலே இந்த மாதிரி அழகாக உருண்டையாக வந்துடும். அவ்வளோதான். கொஞ்சம் மாவு இதுலேருந்து எடுக்கிறீங்க, உள்ளங்கையில் வச்சு உருட்டிடுறீங்க. இப்படி இப்படி உருட்டினா அழகாக வந்துடுவாங்க.
உருண்டைகள் எல்லாம் பொரிக்கிறதுக்கு ரெடி ஆயாச்சு. கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு மாவு எடுத்து இப்படி சுற்றி போட்டுடுங்க. போட்டதுக்கப்புறமா
எண்ணெய் காஞ்ச உடனே மிதமான தீயில வச்சுக்கோங்க. தீயில வச்சுட்டு சீடைகளை ஒரு ஒரு உருண்டையாக சேர்த்துக்கோங்க. உள்ள சேர்க்கும் போது உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா நீங்கள் கரண்டியில் வச்சு கூட ஃபஸ்ட் டைம் சேர்க்குறவங்க அப்படி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கையில் பட்டுரும்ல, ஸோ சேஃப்டியாக ஹேண்டில் பண்ணணும்.
சீடை செய்து முடிக்கிற வரையுமே சிம்மில் வச்சு செய்யுங்க. அப்போ தான் உள்ளேயும் வெளியவும் நல்லா வெந்து வரும். ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் வந்து திருப்பி வேக விடுங்க. நல்லா இப்படி அப்படி நல்லா பெரட்டிட்டு எடுத்துருங்க. ஆனால் வந்து அடுப்பு சிம்லேயே தான் இருக்கணும். ரொம்ப லோவில் வச்சு செய்யுங்க, ஒன்றும் அவசரப்படாதீங்க. மேலே வர அந்த பபிள்ஸ் அடங்கிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வெளியே எடுத்துடலாம். நீங்களும் இந்த சீடையை உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க, அதுக்கு நான் கேரண்டி. uppu seedai பண்ணும் போது உருட்டின மாதிரி இனிப்பு சீடைக்கும் நம்ம மூணு விரல் பயன்படுத்தி உருட்டிக்கலாம். கரண்டியில் இந்த மாதிரி சேஃபாக சீடையை எண்ணெய்க்குள்ளே போடுங்க. இதுதான் டிப். அப்பத்துக்கு அரிசியும் பருப்பும் ஊற வச்சிடலாம்.
ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை அரிசி, உளுந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது உள்ள சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு அலசு அலசி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். அப்போ தான் அப்பம் நல்லா சாஃப்டாக வரும். ஸ்வீட் அவலுக்கு என்னெல்லாம் தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு கப் வந்து அவல் எடுத்திருக்கேன், முக்கால் கப் வெல்லம், அரை கப் துருவின தேங்காய், ரெண்டே ரெண்டு ஏலக்காய் தட்டி எடுத்திருக்கேன். ஏலக்காய் தூளாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கால் கப் அளவுக்கு முந்திரி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான அளவு. ஒரு பவுலில் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த பவுலில் சேர்த்துடுங்க. சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் எடுத்துக்கணும். அவ்வளோ நல்லா பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. ஸ்ட்ரெயினர் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதில் பிழிஞ்சிக்கலாம். நான் இப்படி கையில் பிழிஞ்சு சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வடிகட்டி மாதிரி வச்சுருந்தீங்கன்னா சேர்த்துக்கோங்க. பிழிஞ்சு தண்ணி இல்லாமல் நல்லா இப்படி உதிரி உதிரியாக இருக்கணும் அவல் சேர்த்துக்கோங்க. வாஷ் பண்ணிட்டதுக்கப்புறம் அவல் நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும். ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்துக்கோங்க. தாளிப்பு கரண்டி காஞ்ச உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன், சேர்த்துக்க போகிறேன்.
நெய் நல்லா காஞ்சோடனே நம்ம உடச்சி வச்சிருக்க பத்து முந்திரியை சேர்த்துக்க போகிறேன். தட்டி வச்சிருக்க ஏலக்காயை நான் இந்த முந்திரி கூடையை சேர்த்துக்க போகிறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துல நல்லா அதை வறு வறுத்துடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துல வறுத்துடலாம். இந்த அளவுக்கு வறுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன், ஒரு பவுல் மாதிரி எடுத்துக்கிட்டேன். இதில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு வெல்லம் நல்லா கரையணும். வெல்லம் நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்சோடனே கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க.
வெல்லம் பாக அவலில் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா சூடாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அவல் இன்னுமே நல்லா சாஃப்ட் ஆகும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வறுத்து வச்சுருக்க முந்திரியை அது கூட சேர்த்துக்கோங்க. துருவி வச்சுருக்க தேங்காவும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் இந்த அவல் வந்து நல்லா இந்த வெல்லத்தோட ஊறி இன்னுமே டேஸ்ட் பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அரிசி பாருங்கள், அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. தண்ணி இல்லாமல் எடுத்து சேர்த்துக்கோங்க. முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் இடிச்சு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போதைக்கு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஜஸ்ட் இதை ஒரு இன்ச் மட்டும் பண்ணிடுங்க. அரைப்பட்ட உடனே என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு கப் அளவுக்கு துருவின வெல்லம் எடுத்திருக்கேன், அதை உள்ள சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெல்லம் சேர்க்கும் போது நமக்கு ஆல்ரெடி அது லிக்விட் கன்சிஸ்டன்சி ஆகிடும். அதனால தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு நான் தண்ணி சேர்க்கல, நான் சேர்க்கும் போது காட்டுறேன். தண்ணி எடுத்திருக்கேன், கால் கப் தான் சேர்க்க போகிறேன். சேர்த்து அரைச்சிக்கலாம். அதுக்கு மேலே தண்ணி சேர்க்காதீங்க. இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். இப்போ இதை மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க. சோடா மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அது இல்லாமையும் சேர்க்கலாம். அதை சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும், தோசை மாவு மாதிரி. ஓகே,
ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வந்து நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம் அப்பம் பண்ணுறதுக்கு.
கடலெண்ணெய் இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். மாவு இப்படி கரண்டியில் எடுத்து ஊற்றிடு. நல்லா கீழ்ப்பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பிக்கலாம்.
அப்பம் ரொம்ப சிம்மில் வச்சு செய்யணும். அப்போ தான் அது கீழேயும் வேகும், உள்ளேயும் வேகும்.
இந்த ஸ்டேஜில் வெளியே எடுத்துடலாம். எப்படி இருக்குது?
இந்த மூணு ஸ்வீட்ஸ் எல்லாரும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்ன ஸ்வீட் உங்கள் ஃபேவரெட்னு. சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் Krishna Jayanthi ஸ்வீட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். பாய்.